அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பனிரெண்டு கட்டங்கள் இருக்கு இல்லையா? இந்த பனிரெண்டு கட்டங்கள் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜோதிட சூத்திரத்துல கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த யோகம் என்று சொல்லக்கூடிய ஆகாய பூதம் வந்து ஜோதிட கட்டத்துல வந்து சென்டர் பாயிண்ட்ல வந்துடும். இப்ப பன்னெண்டு கட்டத்தை போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த பன்னெண்டு கட்டத்துல வந்து நம்ம எதை பிடித்த எதை பிடிச்சா என்னென்ன நடக்கும், நட்சத்திரத்திற்கும் எதற்கும் சம்பந்தம் உண்டு, வாரத்திற்கும் எந்த பூதத்திற்கும் சம்பந்தம் உண்டு, திதிக்கும் எந்த பூதத்திற்கும் சம்பந்தம் உண்டு, யோகத்திற்கும் எந்த பூதத்துக்கும் சம்பந்தம் உண்டு, கரணத்திற்கும் ஏ எந்த பூதத்திற்கும் சம்பந்தம் உண்டு அப்படிங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற்றலாம். இந்த வாரம் என்று சொல்லக்கூடியது நெருப்பு. வாரம் என்று சொல்லக்கூடியது நெருப்பு. நம்ம பிறந்த கிழமை தான் வாரம். நீங்க எந்த கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமைக்கு உண்டான அதிதேவதையை வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடம்பில் இருக்கின்ற உடலின் வந்து சூட்டை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது. இப்போ வயிறு உப்பிசம் ஆயிருச்சுன்னா என்ன சொல்றான்னா நெருப்பு சக்தி வந்து குறைஞ்சு போச்சுன்னு தானே அர்த்தம். அப்ப என்ன சொல்றான்னா வாரம் என்பது நம்மளுடைய பிறந்த கிழமை. வாரத்திற்கும் நெருப்புக்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப நெருப்பு என்று சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு இது மூணும் வாரத்தோடு தொடர்புடையது. ஏன்னா வாரம் என்று சொல்லக்கூடிய கிழமையோடு தொடர்புடையது. அப்ப எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நெருப்பை சமன்படுத்தினான் என்று சொன்னால் அவன் நோய் இல்லாமல் வாழ்வான். இப்ப எல்லாரும் நெருப்பை சமன்படுத்தாம தான் டெய்லி மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப மாத்திரை என்பது எங்கேயாச்சும் இனிப்பா இருக்கா? கசப்பு என்று சொன்னாலே நெருப்புன்னு அர்த்தம். அப்ப அந்த கசப்பை கொடுத்து வந்து அந்த உடலில் இருக்கின்ற நெருப்பை சமன்படுத்துறோம். அப்ப நெருப்பு என்று சொன்னாலே கசப்புன்னு அர்த்தம். நெருப்பு என்று சொன்னாலே கசப்புன்னு அர்த்தம். அப்ப நம்ம சமன்படுத்த தெரியாம நம்மளோட உடலில் ஏற்படுகின்ற பிணிபீடைகளுக்கு என்ன செய்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக மாத்திரை சாப்பிட்றோம். எல்லா மாத்திரையும் கசப்பாத்தான் இருக்கும். அது எந்த எந்த இது அலோபதி மெடிசன்ஸ் ஃபுல்லாவே ஒன்லி கசப்பு தான். அதைத்தான் வச்சு சரி பண்ணிட்டு இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். அப்ப நம்மளுடைய வாரம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு கடவுளை, நெருப்பு கிழமை, பிறந்த கிழமைக்குண்டான கடவுளை எந்த ஒரு மனிதன் வணங்கி வருகிறானோ அவனுக்கு நோய் வராது. நோயிலிருந்து சரி பண்ணி கொள்ளலாம். இப்ப திங்கட்கிழமையில ஒருத்தன் பிறந்திருக்கான சந்திரனை வழிபடும், ஞாயிற்றுக்கிழமையில சிவன், எல்லாத்தையும் அப்படியே எடுத்துக்கணும். அதற்கடுத்து அதற்கடுத்தது என்ன சொல்லலாம்னா திதி. திதி என்று சொன்னால் நீர், திதி என்று சொன்னால் ஜலம்தான். அப்ப கடகம், விருச்சிகம், மீனம் இது பூரம் திதி சார்ந்த ஜலம் சார்ந்தது. அப்ப பிறந்த திதியின் அதிதேவதை இருக்கும் இல்லையா? பிறந்த திதியோடைய அதிதேவதை, நம்ம பிறந்த திதிக்கு உண்டான ஒரு அதிதேவதை கடவுளை வணங்க என்ன வரும்? நட்பு, நண்பர்கள், சுற்றம் அத்தனை வளரும். எப்படி? ஏன் வந்து என்ன சொல்ல முன்னோர்களுக்கு முறையா திதி கொடுக்க சொல்றாங்க? முன்னோர்கள் என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய உறவுகள். அப்ப ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் நடப்பதற்கு வந்து என்ன சொல்ற நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் ஏதாவது சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னா அந்த உறவுகளை நினைத்தீர்களா அப்படின்னா. அப்ப எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா தான் பிறந்த திதியின் அதிதேவதை கடவுளை வணங்க வணங்க நட்பு, நண்பர்கள், சுற்றம் நம்மளை நாடி வரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பொருளாதாரம் வரும், பொருளாதாரம் வரும். அப்ப வாரம் உடலை சரிப்படுத்தும், திதி சுற்றங்களை சரிப்படுத்தி பொருளாதாரத்தை கொடுக்கும். முடிஞ்சு போச்சா? அதற்கடுத்து நட்சத்திரம். நட்சத்திரம் நட்சத்திரத்திற்கும் காற்றுக்கும் தொடர்பு உண்டு. காற்று ராசிகளுக்கும் நட்சத்திரத்திற்கும் தொடர்பு உண்டு. அப்ப நட்சத்திர கடவுள், நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை வந்து எந்த ஒரு மனிதன் அனுதினமும் நினைக்கிறானோ காற்றை போல் வேகமாக வாழ்க்கை நன்றாக மாறும். காற்று என்பது எவ்வளவு அற்புதமான விஷயம். அப்ப நட்சத்திரத்திற்கும் காற்றுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வேண்டும் அப்படின்னா நட்சத்திர கடவுளை அனுதினமும் நீங்க என்ன நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கீங்களோ அதுக்குண்டான அதிதேவதை இருக்கிறது. அதை யாருமே டெய்லி நினைக்கிறதே கிடையாது, நினைக்கிறதே கிடையாது. நினைச்சா வந்து என்ன சொன்னா மாறும். அப்ப அந்த விருத்தி, நட்சத்திரம் என்பது விருத்தி. அப்ப காமத்திரிகோணத்துல போய் நட்சத்திரத்தை கொடுத்துட்டான். மிதுனம், துலாமு, கும்பத்துல போய் தான் நட்சத்திரத்துக்கு வந்து ஒப்படைச்சிருக்கான். அப்ப காற்று, காற்று என்பது வளர்ச்சி, விருத்தி. அப்ப என்ன சொன்னானா நட்சத்திர கடவுளை யார் ஒருவர் வழி நீங்கள் வழிபாடு பண்ணுகிறீர்களோ, இதை எல்லாமே வந்து ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அழகா வழிபாடு பண்ணீங்கன்னா அஞ்சு பஞ்சபூதங்களையும் செயல்படுத்துவது, அதோடைய நட்சத்திரத்தை அந்தந்த இதுகளுக்கு உண்டான அதிதேவதைகளை நாம் நினைத்து ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு தடவை நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை, திதிக்கு உண்டான அதிதேவதை, கிழமைக்குண்டான அதிதேவதை, யோகத்திற்குண்டான அதிதேவதை, கரணத்திற்குண்டான அதிதேவதை, இதெல்லாமே டெய்லி சொல்லணும். சொல்லியாச்சுனாலே வாழ்க்கையில் மாற்றங்கள் ஈஸியாக வரும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா யோகம். யோகம் என்பது நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் ராசின்னு சென்று எழுதுவோம் இல்லையா, அதுதான். அது ஆகாய பூதம் சம்பந்தப்பட்டது. எந்த ஒரு மனிதன் தன் பிறந்த திதி, பிறந்த யோகத்தை தெரிந்து பிரபஞ்ச அருளை பெற பெறவருக்கு என்ன சொன்னா, அந்த யோகத்தின் அதிதேவதை இருக்கு இல்லையா, யோகத்தின் அதிதேவதையை நாம் நித்தமும் வழிபாடு செய்ய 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 அதை ஆக்டிவேஷன் பண்ணுவது என்பது மந்திரம்தான். இப்ப ஒரு ஒரு யோகம் இருக்கிறது, ஒரு யோகம் இருக்கு, சிவநாம யோகம். அந்த யோகத்தோடைய அதிதேவதை அதி அதிபதி யாரு? சிவநாம யோகத்திற்கு வந்து என்ன சொன்ன அதிபதி வந்து என்ன சொன்னா புதன் தான். அப்ப அந்த புதனை நாம் வழிபாடு பண்ண பண்ண வழிபாடு பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை யோகமாக மாறும். அப்ப அந்த கிரகத்தை, யோகத்தின் கிரகத்தை வந்து நம்ம தூண்டணும். அதற்குண்டான சின்ன அந்த கிரகத்திற்குண்டான சிம்பிள் இருக்குல்ல, சிம்பிள் இல்லைன்னா என்ன சொன்னா அதற்குண்டான கலர்ஸை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அப்ப யோகத்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் பிரபஞ்சத்தோடைய தொடர்பு கிடைக்கும். யோகத்துக்குண்டான அதிதேவதையை நீங்கள் வணிப வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் பிரபஞ்சத்தோடைய தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பா நடக்கும். அதற்கடுத்து கரணம். கரணம் என்பது மண் சார்ந்த விஷயம். ரிஷப வீட்டுக்கும் கன்னி வீட்டுக்கும் மகர வீட்டுக்கும் கரணம் சொந்தக்காரன். அப்ப தாங்கள் பிறந்த கரணத்தை எவன் ஒருவன் தூண்டிவிட்டால் பணம் பொருள் அத்தனை வந்து சேரும். அப்ப பிறந்த கரணத்திற்கு பிறந்த கரணத்திற்கு உண்டான தேவதைன்னு ஒண்ணு இருக்கும். அந்த தேவதையை தூண்டும் போது என்ன செய்யும்? மண்பூதம் நன்றாக வேலை செய்து உங்களுக்கு கொடுக்க. மண் என்று சொன்னால் செல்வங்க. திதியும் செல்வம் தான். திதி என்பது சுற்றம் சூழ உள்ள செல்வம். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வது திதி. பொருளாதாரம் என்பது கரணம் தான். அந்த பொருளாதாரம் வந்து தாங்கள் பிறந்த பிறந்த கரணத்தின் கிரகத்தை தூண்டி விட்டாலே பணம் பொருள் சேரும். அதனால என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், அஞ்சு பஞ்சபூதத்தில் வந்து நெருப்பு, நெருப்பு என்று சொன்னால் நீங்கள் பிறந்த கிழமை.
திதி என்று சொன்னால் உங்களுடைய சுற்றம் சூழ இருப்பது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா நட்சத்திரம் என்பது காற்றை போல் வந்து என்ன சொன்னான்னா வந்து வேகமாக மாறக்கூடிய தன்மை உடையது. காற்றை போல் வேகமாக மாறக்கூடிய தன்மை இது. யோகம் என்பது யோகம் என்பது என்ன சொன்னான்னா பிரபஞ்சத்தை ரகசியத்தை வந்து அருளை பெறணும்னா யோகத்தை தூண்டி விட்டா தான் பிரபஞ்சத்தோடைய அருள் கிடைக்கும். கரணத்தை தூண்டி விட்டால் காசு பணம் அள்ளி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை வந்து ஒரு மனிதன் நட்சத்திரத்தோடைய அதிதேவதை தூண்டிவிட்டால் ஓகே, வாரத்தோடைய அதிதேவதையை தூண்டிவிட்டால், திதியோடைய அதிதேவதையை தூண்டிவிட்டால், யோகத்தோடைய அதிதேவதையை தூண்டிவிட்டால், கரணத்தோடைய அதிதேவதை தூண்டிவிட்டாலே ஒவ்வொன்றுக்கும் என்ன சொல்றான்னா நூத்தி எட்டு முறை வந்து அதற்குண்டான அதிதேவதைகளை போற்றி என்று சொல்லி வந்து நீங்கள் மந்திரம் சொன்னாலே எவ்வளவு, எத்தனை தடவை சொல்லணும்? அஞ்சுக்கு அஞ்சு, ஐயெட்டா நாற்பது, ஐநூத்தி நாற்பது தடவை நீங்க வந்து மந்திரம் சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். அப்ப சொல்லலாம் அப்படிங்கும்போது ஐநூத்தி நாற்பது என்பது என்னது? நம்பர் ஒன்பது. எல்லா காரியத்திற்கும் வெற்றி வந்து ஒன்பதாம் நம்பர் தான். அது வெற்றியை கொடுக்கும். அதனால இதை இந்த அடிப்படை பேசிக்கு தெரிஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கை மாறும், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதனால வந்து என்ன சொல்லலாம், பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இது இப்ப இருக்கிற இளம் தலைமுறையர்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும், கண்டிப்பாக ஈஸியா இருக்கும். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavan JeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.